வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அன்பு ஊறிக்கொண்டே இருக்கும், தோல்வி ஜெயத்தில் முடியும் என்று சாமிஜி நமக்கு இந்த மூன்று வரிகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறார். விவேகானந்த மகரிஷி சொல்லும்போது, நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அன்பு ஊறிக்கொண்டே இருக்கும், தோல்வி ஜெயத்தில் முடியும். அழகு, ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தையினுடைய அந்த அழகு எல்லாரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குது. அந்த குழந்தை அப்படியே கொஞ்சம் வளரும் போது தவழுது, அதன் பிறகு எழுந்து நிற்குது, நடக்குது. எவ்வளவு அழகு! அது வளர்ந்து வரும்போது அந்த மூளை செல் கட்டினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது அந்த உணர்வு தெரிகிற நாள்ல இருந்து குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கு. உறவினர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் அப்படியே காதுல அவ்வளவு இனிமையாக மகிழ்ச்சியாக அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே அது பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த அழகு எல்லோருக்கும் இருக்கு. அதன் பிறகு முழு வளர்ச்சி காலம், அந்த முழு வளர்ச்சி முடிகிற வரையிலும் ஆண்களுக்கு கூட அந்த குரல்ல வந்து ஒரு மென்மை இருக்கு. அது அந்த முழு வளர்ச்சி பதினாலு வயது முடியும் போது அந்த குரல்ல ஒரு லேசான ஒரு கரகரப்பு, அந்த முதிர்ச்சி. அதன் பிறகு இளைஞரா இருப்போம், வளர்ந்து வர்றோம்.
அந்த நடுத்தர வயதிற்கு பின் வயோதிகம் வரும்போது, ஒரு ஐம்பத்தி ஐந்து அறுபது ஆண்டுகள் வரும்போது, அதுவரையிலும் நாம என்ன சொல்றோமோ இந்த உடல் கேட்குது. அந்த அறுபதற்கு பிறகு இந்த முதுமை வரும்போது நரை திரை மூப்பும்பாங்க. அந்த நிலையில நாம இந்த உடல் என்ன சொல்லுதோ அதை நாம கேட்கணும். இதை நாம புரிந்து கொள்ளணும். அப்போ அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அன்பு ஊறிக்கொண்டே இருக்கும். நாம எல்லோரிடமும் அன்பாக இருக்கணும், பாசமா இருக்கக்கூடாது. பாசம்னா என்ன, அன்புன்னா என்ன? திருமணம் ஆகுது, அந்த மருமகள் இந்த வீட்டுக்கு வர்றாங்க. ஒரு ஒரு வார காலம் அந்த பாப்பா எந்திரிக்கிறது ஆறரை ஏழு மணி. அவங்க உறவினர்கள்லாம் வந்திருக்கிறாங்க முத நாள். அந்த வந்து அந்த உறவினர்களுக்கு நாம காலையில் எழுந்து ஏர்லி மார்னிங் காப்பி போட்டு கொடுக்கணுங்கிற அந்த உணர்வுல படுக்குது. இரவுலே நல்லா டிகேஷன் போட்டு வச்சுட்டு படுக்குது. காலையில நாலு மணிக்கு வந்த உடனே பால் சுட சுட எல்லோருக்கும் காப்பி போட்டு கொடுக்குது. இது ஏன் இங்க சொல்றேன், அந்த ஒரு வார காலம் தொடர்ந்து அந்த வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாரும் எப்ப கொடுப்பாங்களோன்ற அந்த ஒரு ஏக்கம் இருக்கு. அன்றைக்கெல்லாம் செய்யாம அவங்க உறவினர்கள் வந்தப்ப மட்டும் செய்யறது அது பாசம். எப்பவும் ரெகுலரா செய்யறது அன்பு. இறைநிலை என்பது யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடு இன்றி நாம என்ன நிலையில இருக்கிறோமோ அந்த நிலையில நமக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கு. நாம அன்பாக இருந்தா நமக்கு இறைவனுடைய சொரூபமான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ளும். தோல்வி பயிற்சிகள் தவமெல்லாம் செய்யறோம், நமக்கு எவ்வளவோ அதுல ஆரம்ப காலகட்டங்கள்ல சிரமங்கள் இருக்கு. தவத்திலேயே இருபது நிமிடத்துல ஒரு ஐந்து நிமிடம் நாம டீப்பா போனாலே நமக்கு பெரிய பாக்கியம். இதையே நான் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம எப்பவுமே இறையொத்த தன்மைக்கு அன்பும் கருணையுமாக இருக்கணும். அந்த தோற்றத்தை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. எப்பவுமே நாம முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். அது ஜெயத்தில் முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.